மிளகு, ஜீரகம், வரமிளகாய், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். அடுத்தது பூண்டு, இஞ்சி அதையும் போட்டு ஒரு தடவை அரைச்சிக்கணும். அப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சி வந்துச்சு. இப்போ முருங்கைக்காய் நல்லா சிறிதாக பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது கடாயை ஸ்டவ் பற்ற வச்சு வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொதிச்சு வந்தோடனே கடுகை போடணும். கடுகு வறுந்து வந்தோடனே பச்சை மிளகா ரெண்டு கீனி போடணும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுதை அப்படியே கொட்டி நல்லா வதக்கணும். இந்த பச்சை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்பப்போ கிண்டினே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சு வதக்கணும். அப்புறம் இந்த முருங்கைக்காய் தனியாக போட்டு வேக வச்சுக்கணும். நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வதங்கி வந்துச்சு. கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் காரம் வேணுன்றவங்க மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே வெந்த முருங்கைக்காயை தண்ணியோடு சேர்த்து ஊற்றி கிளறுங்க. நல்லா நல்லா கிளறிக்கலாம்.
ஓகேவா?
அவ்வளோதான். நல்லா கொதித்து வந்த சட்னி.
ஆ.
இது பேர் வந்து எல்லாம் முடிச்சிட்டு அப்புறமா பேர் வைக்கலான்னு பார்த்தேன். இது வந்து டிஃபனுக்கு, தோசை இட்லிக்கு ஏற்ற சட்னி. இது என்ன பேர் வைக்கலான்னா முருங்கைக்காய் கார சட்னின்னு சொல்லிட்டு ஒரு பேர் நாங்கள் யோசித்து வச்சுருக்கேன். இதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதனால் முருங்கைக்காய் கார சட்னியை செய்தாச்சு. இப்போ தோசையை ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா மொறு மொறுன்னு நைஸாக தோசை ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா நைஸாக வந்துச்சு தோசை வந்துச்சு மொறு மொறுன்னு. இப்போ தோசையை எடுத்து அப்படியே கோன் வடிவத்தில் செய்து தட்டில் வச்சு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற முருங்கைக்காய் கார சட்னி போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த முறுவல் தோசைக்கும் கார சட்னிக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சட்னி எடுத்து போட்டு தோசையை பிச்சு சாப்பிட வேண்டியது தான். நல்லா மொறு மொறுன்னு தோசை, தோசைக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக இருக்குது. ஆ பாருங்கள், நல்லாயிருக்கு. நீங்களும் அந்த சட்னியை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. நீங்களும் நல்லா அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, புது அனுபவமாக. ஏதோ எனக்கு தோணுதை நான் செய்து பார்த்து சாப்பிட்டுட்டேன், நல்லாயிருக்கு. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் கார சட்னியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து அப்படியே சாப்பாட்டுக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கான், சூப்பராக இருக்கான்.